ஆதியிலேயே வாக்கு இருந்தார். அவ்வாக்கு கடவுளோடு இருந்தார். அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தார். அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின. உண்டானதனைத்தும் அவரால் அன்றி உண்டாக்கப்படவில்லை. அவருள் உயிர் இருந்தது. அவ்வுயிரே மனிதருக்கு ஒளி. அவ்வொளி இருளில் ஒளிர்ந்தது. இருளே அதை மேற்கொள்ளவில்லை. உண்மையான ஒளி அவ்வாக்கு ஒவ்வொருவரையும் ஒளிர்விக்கும். அவ்வொளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. வாக்கு உலகில் இருந்தார். அவர் வழியாகத்தான் உலகம் உண்டானது. உலகமோ அவரை அறிந்து கொள்ளவில்லை. தமக்குரிய இடத்திற்கு வந்தார். அவருக்குரியவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தமது பெயராலே விசுவாசம் வைத்தது தம்மை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் கடவுளின் மக்களாகும் உரிமையை அவர் அளித்தார். வாக்கு மனுவுரு ஆனார். நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சிமையை நாங்கள் கண்டோம். தந்தையிடமிருந்து அவர் பெற்ற இம்மாட்சியை ஒரே பேறான அவருக்கு ஏற்ற மாட்சிமையே. ஆகவே அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கினார் அவர். அவருடைய நிறைவிலிருந்து நாம் அனைவரும் அவர் அருளுக்கு மேல் அருளை பெற்றுக்கொண்டோம். அதே நிறைவிலிருந்து நீங்களும் உங்கள் குடும்பமும் அருளுக்கு மேல் அருள் பெற்று எல்லாவித தீமைகள், சோதனைகள், துன்பங்கள், ஆபத்துக்கள் எல்லாவற்றிலுமிருந்து காப்பாற்றப்படுமாறு எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், தூய ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.